நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் அக்டோபர் மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரிய பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். சிறப்பு தான். 15-17 நாள், பிறகு 14 நாட்கள் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்தில் நீச்சமடைந்தாலும் குரு பார்வை பெற்று நீச்ச பங்கம் பெறுகிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார். ராசியை குரு பார்க்கிறார். ராசியில் உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசியில் இருக்கிறார். இதில் பாருங்கள், சுக்கிரனும் சூரியனும் வேற பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. அப்போ இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ரொம்ப அமக்கலமாக இருக்க போதுங்க. நினச்சதை சாதிக்க போகிறீங்க. எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம், அதுவும் வேலை விஷயமாக தொழில் விஷயமாக எந்த முயற்சி எடுத்தாலும் அது 100% வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக பெற்றே தீரும் அப்படின்னு சொல்லலாம். ராசியில் சுக்கிரன் இருக்கிறது லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். அதில் குறிப்பாக கலைத்துறையில் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வேலை வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். ஏற்கனவே ஒரு படம் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கீங்க, இன்னொரு சீரியலோ படமோ கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி சந்தோஷமாக வேலை பார்த்து சம்பாத்தியம் பெறக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம். வங்கிகள், அரசு கருவூலங்கள், நிதி நிறுவனங்கள், இன்சூரன்ஸில் பணியாற்றக்கூடியவர்கள், செல்ஃப் ஃபைனான்ஸ் செய்யக்கூடியவர்கள், நகை வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், அதில் நகைக்கடையில் பணிபுரிபவர்கள், துணிக்கடை பணிபுரிபவர்கள், துணி கடை வியாபாரிகள், ஹோல்சேல் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த ஒப்பனை கலைஞர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அழகு நிலையங்கள், ஒப்பனை கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம்.
இன்டீரியர் டெக்கரேஷன், வீட்டை அலங்காரம் செய்பவர்கள், பெயிண்டிங் பண்ணுறவங்க, கலை நுணுக்கம் பண்ணக்கூடியவர்கள், ஆர்டிஸ்ட்டு, இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. இரண்டாம் இடத்த அதிபதி புதன் 15 நாள் உச்ச நிலையில் இருக்கிறார். 2க்கும் 11க்கும் உடையவர் உச்சமடைகிறார். மீதி 15 நாள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் 3ஆம் இடம் சென்றாலும் குரு பார்வையில் இருக்கிறார். அப்போது பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு சுபீட்சம் ஏற்பட போகிறது. நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமை, வாக்கு சாதுரியமுடைய அன்பர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மற்றபடி இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஏஜென்சி வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஜோதிட அறிஞர்கள், பெருமக்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் மிக சிறப்பான ஒரு மாதம். அதுலேயும் பத்திரிகை துறை, மீடியா துறை, கலைத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. தொட்ட காரியங்கள் துலங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த மாதம் மிக சிறப்பான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. நீண்ட நாள் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீகத்தில் உங்களுக்கு நல்ல தகவல் வரும். ஒரு சிலர் பூர்வீகத்தில் செவ்வாய் வேற பார்க்குறார். பூர்வீகத்தில் இடம் விற்பது, வாங்குவது, வீடு கட்டுவது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது 5ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ராகு 9ஆம் இடத்துலையும் கேது 3ஆம் இடத்துலையும் இருந்து வந்தார். இப்போ கேது 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். இந்த 2ஆம் இடத்துல கேது வந்தால் அது 23ஆம் தேதிக்கு பிறகு தான். 23ஆம் தேதி வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் 2ல் கேது வந்தால் கொஞ்சம் குடும்பத்தை நல்லா பிரிப்பார். வாக்கு சாதுரியம் உடையவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏதாவது ஒரு டங்கு ஸ்லிப்பாகி உங்கள் வார்த்தையை விட்டுட்டிங்கன்னா அது பெரிய பூதாகாரமாக வெடிக்கும். ஏன்னா 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் எச்சரிக்கையாக இருக்கணும், வாக்குஸ்தானம் எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் செய்யவே கூடாது 23ஆம் தேதிக்கு பிறகு, அக்டோபர் 23க்கு பிறகு. மற்றபடி உங்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். அவர் வக்ரகதியில் இருந்தாலும் ஒன்றும் பயம் கிடையாது. தொட்டதை சாதிக்கக்கூடிய வல்லமை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கப் போகிறது. இந்த ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதால கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையாக இருங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் சூதனமாக நடந்துக்குங்க. நட்பு வட்டாரங்கள், உறவினர்கள் வட்டாரத்தில், அதுலேயும் இந்த 8ஆம் இடத்துல ராகு இருந்தால் அசிங்கம், அவமானம், ஏன் ஒரு சிலருக்கு தண்டனை, கோர்ட்டு கேஸுன்னு போய் தண்டனை கூட கிடைக்கக்கூடிய, சிறை தண்டனை கூட கிடைக்கும். அது 8ல் ராகு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது. நம்ம விழிப்புணர்ச்சியாக சரியான பாதையில் நம்ம போயிட்டு இருந்தால் மனசாட்சிப்படி எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இருந்த போதிலும் 8ஆம் இடத்து ராகு தேவையில்லாத பிரச்சனையை கொண்டாடும். தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் யாருக்காவது நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை வரும். உங்களுக்காக போகலனா கூட. அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார். தந்தையால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக போகலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். பாருங்கள், உங்களுக்கு ஓடி போனவனுக்கு 9ல் குரு, ஆனால் தனித்த குரு இருக்கிறார். ஒன்றும் பயப்படாதீங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. தீசிஸ் சரண்டர் சப்மிட் பண்ணுறது, இப்படி இது போன்ற விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். உயர்கல்வி எம்எஸ்சி, அதாவது எம்எஸ், எம்ஃபில், பிஹெச்டி போன்ற உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு பொற்காலமாக இது விளங்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். மற்றபடி யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். சினிமா கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் பொக்கிஷமான ஒரு நிலை. சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்த நாட்டிய கலைஞர்கள் நாட்டியம், நடனம், சினிமா, இயலிசை, நாடகம் எதை எடுத்தாலும் சரி, கலை என்று வந்து விட்டாலே சுக்கிரன் தானே. அப்போ சுக்கிரனுக்கு ஆதிக்கம் உடைய அன்பர்கள் அத்தனை பேரும் கலைஞர்கள் தான். ஏன் டெய்லர் கூட கலைஞர் தான். அப்போ தையல் கலை நிபுணர்கள் கூட சிறப்பாகத்தான் இருப்பார்கள். இந்த மாதம் நல்ல சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அற்புதமாக வேலையாட்கள் சிறப்பாக பணியாற்றுவார்கள். இந்த மாதம் வழக்கத்தை விட மாறாக சுமூகமாக செல்லக்கூடிய ஒரு மாதமாக கம்பெனிஸ் எல்லா தொழிலாளர்களுக்கும் முதலாளித்துவத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர்பான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். கல்வியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். சாதாரண ஒரு 15 10 20 ரேங்க்கில் எடுத்திருந்தவங்க திடீர்னு பார்த்தா ஒரு 5 ரேங்க்குள்ளே வருவாங்க. நல்லா படிப்பாங்க. அதே போல் உங்களுடைய பள்ளி, கல்லூரி, இன்ஸ்டியூஷன் எதுவாக இருந்த போதிலும், அதாவது டீம்டு யூனிவர்சிட்டி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். நிர்வாகத்துக்கு ஒரு சிறந்த பள்ளி, உங்களுடைய பள்ளி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது, பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. ஏழாம் இடத்தை சுக்கிரனே பார்க்கிறார். ஏழாம் இடத்தை சுக்கிரன் பார்த்தால் ஒரு சந்தோஷம், இனம் புரியாத ஒரு நிலை, நிச்சயமாக ஒரு சந்தோஷம் ஏற்படும். இதில் பார்த்தீங்கன்னா 26, 27, 28 சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி ராசியை குரு பார்க்கிறார், ராசிநாதனையும் குரு பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 10க்குடையவன் ராசியில் வந்து அமர்ந்து குருவோடு இருக்கிறார். 1, 5, 9, 10 ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இன்னும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் சூதனமாக நடந்துக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரலாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல கேது வரார். 23ஆம் தேதிக்கு பிறகு கேது வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சண்டை, அநியாயத்துக்கு சண்டையை ஏற்படுத்துவார் குடும்பத்தில். கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் இல்லை, எங்கே போனாலும் பிரச்சனை வரும். வாக்கு சம்பந்தம் பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் விழிப்புணர்ச்சியோடு செயலாற்றுவது நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், பெருமாளை வழிபாடு செய்யுங்கள், சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.